முஸ்லீம் ஃபேமிலிலேருந்து வந்தேன். ஆனால் வந்து எனக்கு ஸ்டடீஸில் யாரும் சப்போர்ட் பண்ணல. ஸ்டார்டிங்கில் 10th standard படிக்கும்போதே வந்து எனக்கு முன்னாடி இந்த ஜென்ரேஷன் படிக்கலை, அதனால் வேண்டான்னு தான் சொன்னாங்க. 11th ஸ்டாண்டர்டே வந்து நான் போகிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது வந்து என் அம்மாவும் என் அண்ணனும் தான். அதுக்கப்புறமா நான் 12th standard முடிச்சதுக்கப்புறமா காலேஜ் வேணாம் போதும் ஸ்டாப் பண்ணிடலாம், இதுக்கு மேலே படித்து என்ன பண்ண போகிறான்னு சொன்னாங்க. ஒரு பொண்ணு ஒரு முஸ்லீம் இதுக்கு மேலே எதுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் ஆசைப்படுறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என் அம்மாவும் அண்ணனும் தான் அப்பா கிட்ட பேசி சப்போர்ட் பண்ணி எனக்கான பெர்மிஷன் வாங்கினாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஸ்பீச்சர் ஆகணுங்கிற ஆசை வந்தது. எப்படின்னா ஸ்கூலில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு அதிகமாக பேச வராது, ரொம்ப பயம். ஏன்னா எனக்கு 2 ஏஜ் இருக்கும்போதே வந்து என்னோடய சிஸ்டர் இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு பேசுறதுனால ரொம்ப பயமாக இருக்கும். அவங்க இறந்த பொசிஷன் அப்படி வாய் இல்லாமல். ஸோ அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த டைமில். அதுக்கப்புறம் வீட்டில் எவ்வளோ பேசினாலும் ஸ்கூலில் எனக்கு சுத்தமாக பேசவே வராது. ஸ்கூலில் வந்து திடீர்னு ஸ்டேஜில் பேசணும்னு ஒரு காம்படிஷன் வச்சாங்க. ஆனால் அதில் பேசினதுக்கப்புறமா வந்து என் லைஃபே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பொசிஷனுக்கு போயிடுச்சு. ஏன்னா அந்த ஸ்பீச் வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. சேவசன் ஸ்கூல், அந்த ஸ்கூலே வந்து என்னை அவ்வளோ பாராட்டுச்சு. காலேஜில் வந்து 5 தடவை வந்து அவார்ட்ஸும் வின் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எதிர்கால கனவுகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால்.
ஓகேம்மா, சிறப்பு சிறப்பு. ம்,
28 காளைகளை அடக்கி கார் வாங்கினாருன்ட்டு. ஆனால் அவரோட எய்ம் வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும், அது வந்து 28 காளைகளை அடக்கி தான் வாங்கணுன்றது ஒரு எய்ம் இல்லை. அவர் வந்து இப்போ சப்போஸ் வந்து அவங்க வீட்டிலே வந்து வேற ஏதோ ஒரு விஷயத்தினால ஒருத்தவங்க வந்து கார் கொடுக்குறாங்கன்னா ஒரு அதாவது ஒரு நல்ல மனசு நான் சாதிச்சு தான் வாங்கணுன்றவங்க வாங்குவாங்க. இல்லை நான் படித்து நான் வந்து என்கிட்ட காசு இருக்குது, காசு இருந்தால் நம்ம கார் வாங்கிக்கலாம். சில பேர் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குள்ளே நான் கலெக்டர் ஆகலாம், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குள்ளே வந்து நான் வந்து டாக்டர் ஆகணும், தேர்டு இது கனவு வந்து நம்மளுக்கு மாறிட்டே இருக்கலாமே தவிர அந்த போகிற பாதையில் வந்து நம்மளுக்கு ஒரு நினைவு வரும்ல, அது என்றைக்குமே வந்து யாருக்குமே மாறாது. நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் காம்படிஷனுக்கு என்னை வந்து கூப்பிட்டு போனார் எங்கள் அப்பா. ஒரு பெரிய மண்டபத்தில் நிறையா ஆளுங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அந்த டைமில் வந்து ஸ்டேஜில் ஏற போகிறேன். இல்லை தம்பி, எங்கள் தமிழ் அம்மா தான் சொன்னாங்க, நீ வந்து பேச மாட்ட, உனக்கு பேச வராது அப்படின்ட்டு. எப்படி வந்து எனக்கு வந்து அந்த ஒரு அவமானம் தான் அந்த நொடியில் வந்து எப்படி வந்து நம்ம பேச முடியாதுன்றத அவங்க எப்படி டிசைட் பண்ணலாம். அதே ஒரு 2 வருஷம் கழிச்சு உன்கிட்ட பேசி என்னால் முடியாதுடான்னு சொன்னேன். அதே தமிழம்மா தான் வந்து சொன்னாங்க. எங்கள் அப்பாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நான் 10th 12th வந்து எல்லாருமே பப்ளிக் எழுதிருப்போம். நான் எழுதுகிற ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து அவர் கூடயே இருப்பார். 470 எடுத்தேன் நான் 500க்கு 500க்கு 470 எடுத்தேன்.
அருமை. ம்,
எனக்கு அது பெரிய விஷயமா இல்லை. எங்கள் அப்பா வந்து நான் 9th படிக்கக்குள்ளே வந்து 5 சப்ஜெக்ட்லையுமே நான் ஃபெயிலு. ரீ எக்ஸாம் எழுதி தான் நான் பாஸ் பண்ணேன். 5 எக்ஸாம். எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா என்னை ஃபோன் போட்டு திட்டக்குள்ள எங்கள் அப்பா சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, என் புள்ள மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ வேணா பாரு, அவன் 10th இதோட நீங்கள்லாம் யாரும் நினச்சி பார்க்காத அளவுக்கு அவன் மார்க் எடுப்பான் அப்படின்ட்டு. அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு இன்னிய வரைக்கும் ஞாபகம் இருக்குது.
அருமை அருமை அருமை, சிறப்பு சிறப்பு.
காசு இருக்க எல்லாருமே கார் வாங்குறதுக்கும் 28 காளைகளை தமிழ் மரபை தமிழ் மண்ணை காப்பாத்தி காரு தமிழ்நாடோட முதலமைச்சர் கையால கார் வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அது எதிர்கால கனவு இருந்ததுனாலதான் அந்த காரை வாங்கியிருக்காரு.
அதுல என்ன அவரு கவலையா சொல்றாருன்னா, அவ்வளவு காளையை அடக்குன அவரு அந்த காரை ஓட்டுவாராங்கிற அளவுக்கு சீரியஸ் ஆயிட்டார்ல. விபத்துல மாடு முட்டி உயிர் பிழைக்கிறதே கஷ்டம் ஆனது இல்லை இருக்குல்ல, அதோட சேர்த்து சொல்றாரு. இப்ப கார் வாங்குறதுக்கு எவ்வளவு வழிகள் இருக்கும் போது அந்த வழிதானான்னு அவர் கேள்வி.
ஓகே.
அது.
10th முடிச்சு 11th join பண்ணும்போது ஆசைப்பட்டேன் நான் லா படிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போது கிராமங்கிறதுனால பெண்கள் அந்த அளவுக்கு படிக்க வைக்க மாட்டாங்க. அப்போவே நான் சயின்ஸ் குரூப் எங்கள் அப்பா போட்டு, இல்லைப்பா நான் ஆர்ட்ஸ் தான் படிப்பேன், நான் லா தான் படிப்பேன், எனக்கு அம்பேத்கர் ரொம்ப பிடிக்கும், நான் சட்டம் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு. அது என்னுடைய கனவாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா எங்கள் மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஏன்னா டிகிரின்றதே எனக்கு கொஸ்டின் மார்க் ஆகிடுச்சு. அப்புறம் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் என் பசங்களுக்கு ஒரு 8 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் அந்த கனவு விடவே இல்லை. அப்படியே நான் என்ன பண்ணேன், ஓனாக நானே டிகிரி பண்ணேன், ஒரு யூஜி பண்ணேன். யூஜி பண்ணிவிட்டு அந்த கனவுகளை என்னால் வந்து அதை புதைக்கவே முடியல. அது அப்படியே இருந்துச்சு, இருந்துகிட்டே இருந்தது, என் எதிர்கால கனவாக இருந்துச்சு. அப்புறமா லா முடித்தேன். என்னோடய 15 வயசில் நான் ஆசைப்பட்டதை 45 வயசில் நான் முடித்தேன். இப்போ நான் அட்வொகேட்டாக இருக்கேன்.